பெண்களின் பாதுகாப்பிற்காக மிஷன் சக்தி அதிரடியாக களத்தில் இறங்கிய யோகி. உத்தரப்பிரதேசத்தில் பெண்களின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுயசார்பை உறுதி செய்யும் வகையில் யோகி அரசு மிஷன் சக்தியின் ஐந்தாவது கட்டத்தை தொடங்க உள்ளது. இந்த சரத் நவராத்திரியில் முதல்வர் யோகி இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அதாவது மாநிலத்தில் பெண்கள் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுயசார்பை உறுதி செய்யும் வகையில் யோகி அரசு மிஷன் சக்தியின் ஐந்தாவது கட்டத்தை தொடங்க உள்ளது. இந்த சரத் நவராத்திரியில் முதல்வர் யோகி ஐந்தாவது கட்டத்தை தொடங்கி வைப்பார். இதன்போது பெண்களின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் சுயசார்புக்காக பல புதிய திட்டங்களை முதல்வர் அறிவிக்க வாய்ப்புள்ளது. இதற்காக உள்துறை பனிரெண்டு துறைகளுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. யோகி அரசு அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபது அன்று மாநிலத்தில் மிஷன் சக்தியை தொடங்கியது. இதையடுத்து பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று இரண்டாம் கட்டமும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மூன்றாம் கட்டமும், ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நான்காம் கட்டமும் தொடங்கப்பட்டது. லக்னோவில் முதல்வர் யோகி மிஷன் சக்தியின் ஐந்தாவது கட்டத்தை தொடங்கி வைக்கிறார். ஐந்தாம் கட்ட தொடக்க விழாவில் மாவட்டங்களில் மிஷன் சக்தியின் முடிச்சு அதிகாரிகளாக நியமிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஆன்லைனில் இணைவார்கள். லக்னோவில் மட்டுமின்றி மாநிலத்தின் அனைத்து காவல் ஆணையர்களும் மற்றும் மாவட்டங்களிலும் மகளிர் அதிகாரமளிப்பு பேரணி நடைபெறும். இதனுடன் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளிப்புக்கான பல திட்டங்களை முதல்வர் யோகி தொடங்கி வைப்பார். லக்னோவில் ஆயிரத்தி தொண்ணூறு சதுங்கத்தில் பெண்கள் விழா நடைபெறும். இதில் பெண்களின் சுய உதவிக்குழுக்கள் எஸ் எச் ஜி தயாரித்த பொருட்களின் கண்காட்சி மற்றும் அரங்குகள் அமைக்கப்படும். பெண்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கும் தொழில் முனைவோருக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடைபெறும். பெண்களுக்காக குறிப்பாக கிராமப்புறங்களில் ஒரு சிறப்பு சுகாதார அவசர உதவி எண், இது மகளிர் power line one zero nine zero ஐ போலவே இருக்கும். இதன் நோக்கம் பெரும்பாலும் சமூக களங்கத்தால் சுகாதார பிரச்சனைகளை பற்றி வழங்குவதாகும். இதன் அவசர உதவி எண்ணின் மூலம் பெண்கள் மகளிர் மருத்துவ நிபுணர்களுடன் தொலைபேசி மூலம் ஆலோசனை பெறும் வசதி வழங்கப்படும். இதன் மூலம் பெண்கள், கிராமப்புற பெண்கள் தொலைதூர மருத்துவமனைகள் அல்லது மருத்துவமனைகளுக்கு செல்வதை தவிர்க்கலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.